இந்த அமைப்புல பாருங்க, லக்னாதிபதி நீச்சமாக இருந்து இந்த இடத்துல அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ பரணி நட்சத்திரத்திலேயோ வரப்போகுது, ராகு திசை வரப்போகுது. இந்த ராகு கடுமையான கெடுபலன்களை செய்வார். வீடு கொடுத்த சனி பகை வீட்டில் இருக்கிறார், சனிக்கு ஆகாத வீடு. இந்த இடத்துல சனி செவ்வாயின் நேர் பார்வையில் இருக்கிறதுனால சூட்சும வலு என்பது செயல்படாது. இந்த இடத்துல ஆறாம் வீடு கடுமையான பாபத்துவத்தில் இருக்கிறது. ஆறாம் வீட்டில் தனியான ஒரு பாபர் இருப்பது ஆறாம் வீட்டை வலிமை இழக்க செய்ய வைக்கக்கூடிய ஒரு நிலைமைன்னு சொல்லி கொடுத்திருக்கிறேன். ஆறாம் வீட்டில் ஒட்டுமொத்தமாக சனி செவ்வாய் ராகு போன்ற மூவரும் முப்பெரும் பாபர்களும் சேர்ந்திருப்பது அந்த ஆறாம் வீட்டை கர்ணகடூரமாக்கி கடன் நோய் வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் விபத்து போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய சனி தீய வீட்டில் இருக்கிறார் என்பதையும் காட்டியிருக்கிறார். என்ன வீட்டில் இருக்கிறார்? பகை வீட்டில் இருக்கிறார். சனிக்கு ஆகவே ஆகாத பகை வீடு சந்திரனும் சூரியனும். அப்ப கடகத்துல கூட கொஞ்சம் ஓரளவுக்கு அம்மா வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் இதா இருப்பாரு. அப்பா வீட்டில் இருக்கிறது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இங்கே சனிக்கு எந்த விதத்திலும் வீடு கொடுத்தவனுக்கு சுபத்துவம், வீடு கொடுத்தவனுடைய சுபத்துவம் ராகுவை பெரிய அளவுல பாதிக்காது, இதாகாது. வீடு கொடுத்தவனுடைய ஸ்தான பலம் தான் அவரை பாதிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீடு கொடுத்தவன் சுபத்துவமா இருப்பது லிட்டில், வீடு கொடுத்தவன் உச்சமாக ஆட்சியாக இருப்பது தான் நல்லது. அப்ப இந்த இடத்துல ராகு கர்ண கடூரமான வேலையை ஜாதகரை பிளாட்பாரத்தில் பிச்சை எடுக்க வைப்பார். லக்னாதிபதி சுபத்துவமே இல்லை. லக்னாதிபதி நீச்சனாகி சூரியனோடு சேர்ந்து ஏழாம் இடத்திலிருந்து அப்படியே இங்க பார்க்கிறார். இந்த இடத்துல ராசி கொஞ்சம் சுபத்துவமாக இருக்கிறது, சந்திரன் தான் இங்க அதிக சுபத்துவமான கிரகம். ஆனா அந்த இடத்துல சந்திரனுடைய தொழில்கள்லாம் செய்ய முடியாது. இந்த இடத்துல ஆறாம் இடத்துல கடுமையான தீமை அமைப்புகளை செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை.